Start.
Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எந்த டிபார்ட்மெண்ட் பத்தி பேச போறோம்னா, அதி புத்திசாலிகள் எடுக்க போற பிரான்ச். மறுபடியும் சொல்றேன், அதி புத்திசாலிகள் எடுக்க போற பிரான்ச். அந்த அதி புத்திசாலிகள் ஏன் எடுக்கிறாங்கன்னு வந்து இப்ப போக போக உங்களுக்கே தெரிஞ்சிடும். பா, இங்க இருக்கிற ஒரு 5 பொருள் சொல்லுப்பா.
Fan,
Fan, cellphone, computer, AC,
cellphone, computer, AC, நீங்கள் வச்சிருக்கிற பென்.
நான் வச்சிருக்க பென். ரைட். இப்போ நீங்க முதல்ல என்ன சொன்னீங்கப்பா?
Fan.
Fan. Fan இப்போ எல்லார் வீட்லயும் ஃபேன் இருக்கு. அப்படியே எல்லாருமே மேல பாருங்களேன், ஃபேன் இருக்கு. அந்த ஃபேன்ல என்ன இருக்கு நீங்களே பாருங்க. 3 ரெக்கை இருக்கா? 3 ரெக்கை, 2 கப்பு, ஒரு ஹேண்டிலு, அப்புறம் அந்த 2 பிளாஸ்டிக். இது வெளியில தெரியுது. உள்ள வந்து அந்த ஃபேனை நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா அந்த ஃபேனுக்குள்ள என்னென்ன இருக்கும்? ஆர்மச்சூரு, 2 பேரிங்கு, காயிலு, நிறைய ஸ்க்ரூஸு, கெப்பாசிட்டர், இந்த மாதிரி நிறைய இருக்கும். எது? ஒரு ஃபேன். அதுக்கப்புறம் வந்து செல்போன் சொன்னீங்க. செல்போன் சொன்னா வந்து செல்போன்ல என்னென்ன இருக்கு? எல்லார்ட்டையும் வந்து உங்கள்கிட்ட செல்போன் இருக்குல்ல, அந்த செல்போன்ல வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்கு பாத்துங்க. செல்போன்ல என்னென்ன இருக்கு? ஒரு பேக் கவர், இது செல்போன். இந்த செல்போன்ல வந்து என்னென்ன இருக்குன்னா, டெம்பர் கிளாஸ் ஒன்று இருக்கா? இந்த டெம்பர் கிளாஸ் எடுத்துருங்க. அப்புறம் வந்து முன்னாடி வந்து டிஸ்பிளே, அப்புறம் பின்னாடி கவரு, கேமரா, அப்புறம் வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு. அப்புறம் நீங்க உள்ள ஓபன் பண்ணீங்கன்னா கேமரா, ஸ்பீக்கரு, மதர் போர்டு, இந்த மாதிரி நிறைய இருக்கு ஒரு செல்போன்ல. ரைட். அது போக வந்து அடுத்தது வந்து என்ன சொன்னாங்கன்னா கம்ப்யூட்டர். இப்ப கம்ப்யூட்டர்னாவே வந்து என்ன இருக்கு? கம்ப்யூட்டர்னா வந்து நம்ம ஒரு மானிட்டரு, அப்புறம் ஒரு சிபியு, மவுஸ். இப்போ நீங்க வந்து மானிட்டர் பண்ணீங்கன்னா மானிட்டருக்குள்ள எத்தனை பார்ட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஹார்ட்வேர்ல வந்து உள்ள நீங்க பிரிச்சீங்கன்னா எத்தனை பார்ட்ஸ் இருக்கு, அதை ரன் பண்றதுக்கான மவுஸ், அக்சசரிஸ் நிறைய இருக்கு. அது போக வந்து கம்ப்யூட்டர், சாரி ஏசின்னு சொன்னாங்க. ஏசியில வந்து இன்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட் இருக்கு. இப்போ வந்து இன்டோர் யூனிட்ல பாத்தீங்கன்னா ஒரு கவரு, ஸ்ப்ரிங்கு, உள்ள காயிலு, ஃபில்டரு, அதுக்கப்புறம் வந்து கேப்லரி டியூபு, இந்த மாதிரி வந்து நீங்க ஏசி குறைக்கிறதுக்கான நிறைய பொருள் இருக்கு. குறைஞ்சது வந்து அதுல 50 பொருள் இருக்கு. அவுட்டோர் யூனிட்ல பார்த்தோம்னா அதுல எத்தனை பார்ட்ஸ் இருக்கு? அவுட்டோர் யூனிட்ல ஒரு காயில் இருக்கும், உள்ள மோட்டார் இருக்கும், நிறைய இருக்கு. அந்த அவுட்டோர் யூனிட்லயும் குறைஞ்சது 50 பார்ட்ஸ் இருக்கு. கடைசியா இவங்க என்ன சொன்னாங்கன்னா பேனா. இந்த நல்லா பாத்துங்க, இந்த பேனா வந்து நீங்களே பாருங்க. பேனால மேல மூடி, கீழே பாடி, அது அப்படியே வந்து இப்போ வந்து என்னது பேனாவை நான் ஓப்பன் பண்றேன். ஓப்பன் பண்ணோடனே தனியாயிருச்சு. இங்க ஒரு ரீஃபில். இந்த ரீஃபில்லையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கேப்லரி, ஒரு பைப்பு, உள்ள இங்கு, அந்த அது என்ன, அது பேனாவோட நிப்பு உள்ள இருக்கிற பால்லஸ் கூட வந்து இந்தியால வந்து இன்னும் இம்போர்ட்டட் தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதே பேனால இங்க மரம் இருக்கு, இந்த மூடியில வந்து மரம் இருக்கு. அது போக வந்து இங்க இருக்கிற இதுலயும் வந்து என்னது ஒரு இது பண்ணிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு சொன்னேன், ஒரு பேனா 10 ரூபா இல்லைன்னா 5 ரூபா பேனாக்கே வந்து எத்தனை மிஷினோட இன்வால்மெண்ட் இருக்கு. இப்போ இது தனியா ஒன்று பண்ணுவாங்க, இது தனியா ஒரு மிஷின் பண்ணும், இது ஒரு தனி மிஷின் பண்ணும், இது ஒரு தனி மிஷின் பண்ணும், இங்கு தனியா பண்ணுவாங்க. அந்த உள்ள நல்லா பாருங்க, அந்த பால் ஒரு தனி மிஷின், எல்லாமே தனித்தனி மிஷின் பண்ணுவாங்க. ஸோ அதனால கமாடிட்டி வந்து வந்துகிட்டே இருக்கும். பொருள் வந்து என்னைக்குமே அழிவே இல்லாத என்னது பொருள் வந்து என்னைக்குமே அழிவே இருக்காது. இன்னைக்கு ஒரு பொருள் இருக்கும், ஒண்ணும் இல்ல. இந்த செல்போன் வந்து இன்னைக்கு ஒரு செல்போன் இருக்கு, நாளைக்கு வந்து வேற மாடல் வரும். ஆனா வந்து செல்போன் அழியுமா? அழியாது. பேனா இன்னைக்கு இந்த டிசைன் இருக்கு, வேற டிசைன் வரலாம். ஏசி இப்போ இந்த மாடல் இருக்கு, வேற மாடல் வரலாம். ஆனா வந்து கமாடிட்டி வந்து மாறிக்கிட்டே இருக்கும் தவிர வந்து கமாடிட்டி அழியாது, மாடல் சேஞ்ச் ஆகலாம். இப்போ எல்லாருமே வந்து இப்போ இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு மொபைல் வருது. இன்னைக்கு புதுசா ஒரு மொபைல் வந்துச்சுன்னா அடுத்த நாளே வந்து உங்க ஏரியால வந்து டெம்பர் கிளாஸ், கேஸ் எல்லாமே கிடைக்குது. எப்படி அமெரிக்கால வந்து ஒரு ஆப்பிள்னு ஒரு போன் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. ஆனா மறுநாள் வந்து இங்க லோக்கல்ல என்னது ரிச்சி ஸ்ட்ரீட்லயோ லோக்கல் நீங்க எந்த செல்போன் கடைக்கு போனாலும் நேத்து ரிலீஸ் பண்ண செல்போனுக்கு கேஸ் கவர்ல இருந்து டெம்பர் கிளாஸ்ல இருந்து மறுநாளே இங்க எப்படி கிடைக்குது? இதுக்கு எல்லாம் வந்து எப்படி கிடைக்குது நீங்க யாரா யோசிச்சீங்களா? இதுக்கு எல்லாமே மெயின் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் தான். அந்த டிபார்ட்மெண்ட் தான் மெக்கானிக்கல். என்னது? மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் தான். எந்த ஒரு பொருள் நீங்க எடுங்க, உங்க வீட்டுல அப்படியே நீங்க இருக்கீங்களே, நான் சொல்லல, அப்படியே நீங்க இருந்துட்டு உங்க வீட்டுல இருக்க அப்படியே சுத்தி சுத்தி பாருங்க, எந்த பொருளும் பாத்தீங்கன்னா அதுல வந்து மெக்கானிக்கல் இன்வால்மெண்ட் இல்லாம இருக்காது. நான் போட்டிருக்க கோட்டு, இந்த கோட்டு எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க கொஞ்சம் யோசிங்க. இந்த கோட்டு வந்து துணின்னு நினைக்கிறீங்க. அந்த துணி முதல்ல என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு பஞ்சா இருந்திருக்கும், அதை ஸ்பின்னிங் மில்ல வந்து நூலாக்கியிருப்பாங்க, நூலாகி வீவிங் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் வந்து துணி பண்ணியிருப்பாங்க. துணி பண்ண பிறகு அந்த துணியை வந்து கடைக்கு வந்த பிறகு அந்த துணியை கட் பண்றதுக்கு எது தேவை? கத்திரிக்கோள் தேவை. அந்த கத்திரிக்கோள் நீங்க எடுத்தாலும் கத்திரிக்கோள் என்ன இருக்கும்? சில்வர் இருக்கும். அந்த கத்திரிக்கோள் பதப்படுத்துறதுக்கு கத்திரிக்கோள் ஹேண்டில் வந்து பிளாஸ்டிக்ல இருக்கும். எல்லாமே என்னது? தனித்தனி மிஷின். கத்திரிக்கோள் முடிஞ்ச பிறகு இந்த பட்டன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பட்டன் ஒரு மிஷின்.
அதுக்கப்புறம் வந்து தைக்கிறதுக்கான ஊசி ஒரு மிஷினு, மிஷின் சீவிங் மிஷின் ஒரு மிஷினு. நீங்க வந்து ஒரு சட்டைன்னு நினைக்கிறீங்க, ஆனா அந்த சட்டைக்கு எத்தனை மிஷின்ஸோட இன்வால்மெண்ட் இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா வந்து உங்களுக்கு உறுதியா வேலைகள் எங்கெங்க இருக்கும்னா, எப்பவுமே வந்து முந்தைய ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இரும்பு அடிச்சவன் வந்து எப்படி தான் பொழைச்சுக்குருவான். என்னது, இரும்பு அடிக்கிறவன் எப்படி வேணா பொழைச்சுக்குருவான்னு என்ன அர்த்தம்? இரும்பு அடிக்கிறவன் சொல்லி அந்த காலத்துல சொன்னது யாருன்னா மெக்கானிக்கல் காரவங்க. ஏன்னா அந்த காலத்து முன்னோர்களுக்கே தெரிஞ்சிருக்கு, இரும்பு அடிச்சவன் எப்படி இருந்தா பொழைச்சுக்குருவான்னா என்னது, மெக்கானிக்கல் காரன் வந்து எப்படி இருந்தா அவனுக்கு வேலை கிடைச்சிரும். புரியுதா? வேலை வந்து அவங்களுக்கு எனி வேலை உறுதியா கிடைச்சிரும். அவங்க படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து அத்தனை இண்டஸ்ட்ரியல் இருக்கு, ஈஸியா வேலை கிடைச்சிரும். மேபி இனிஷியலா அவங்க சேரும்போது மேபி சம்பளம் கம்மியா இருக்கலாம். போக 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 மெக்கானிக்கல் படிச்சவங்களுக்கான மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கும். ஒரு கம்பெனியில வந்து ஒருத்தர் அப்ரண்டிஸா சேர்ந்து அப்புறம் ஜூனியர் எக்ஸிகியூட்டிவா அப்படியே ப்ரொமோஷன் ஆக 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 அவனோட லைஃப் வந்து கிராஃப் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். பட் நான் எந்த டிபார்ட்மெண்ட் நான் தப்பா சொல்லல. இப்ப கம்ப்யூட்டர் சொல்லி நீங்க எல்லாருமே ஆர்வமா இருக்கீங்க. அந்த கம்ப்யூட்டர் படிச்சவங்களோட அதிகபட்ச ஆயுள் வந்து 10 வருஷம் அதிகபட்சம். இப்ப வந்து பாய்ஸ் உங்களுக்கு வந்து இப்ப 16 இல்லைன்னா 17 வயசு இருக்கும். அதிகபட்சம் 10 வருஷம் நீங்க ஒரு டீம் லீடர் வர போனீங்கன்னா அந்த கம்பெனிக்காரன் உங்களை வந்து என்ன செஞ்சிருவான், லே ஆஃப் பண்ணிடுவான். ஏன்னா நீங்க வந்து சம்பளம் அதிகமா சொல்லி சேருவீங்க. போக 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 நீங்க ஒரு 70,000 80,000 ஆனவன அவனை உங்களை வந்து வேலையை விட்டு நீ நிப்பாட்டிட்டு 3 பேரை புதுசா எடுத்துக்கிடுவான். 20,000 ரூபாய்க்குள்ள வந்து என்னது 3 பேரை எடுத்துக்கிடுவான். ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு மாசத்துல அவங்களை ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. பொம்பளை பிள்ளைய பத்தி கவலையே இல்லை. இப்ப 16 வயசு இருக்கு, அதிகபட்சம் அவங்க 10 வருஷம் வேலை பார்த்தா வேலை அவங்களுக்கு போனாலும் கவலையே இல்லை. அவங்க பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, என்னப்பா வேலை இல்லையா, சரி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ கேர்ள்ஸை பொறுத்தவரை என்னை தப்பா யார் நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனா பேரண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க என்னன்னா ஒரு நல்ல கல்யாண வரன் வர்ற வர நம்ம பொண்ணு ஒரு டிகிரி படிக்கணும்னு சொல்லி தான் படிக்க வைக்கிறாங்க. ஆப்ஷனல் வந்து அவங்க வந்து வேலையில நல்லா சக்சஸ் ஆனாலும் ஒரு 10 வருஷம் கிராஃப்க்கு அப்புறம் அந்த கம்பெனில இருந்து வேலையை விட்டு நிப்பாட்டினாலும் அவங்களுக்கு அந்த நேரத்துல என்ன ஆயிரும், கல்யாணம் ஆயிரும். கல்யாணம் ஆனாலும் அவங்களுக்கு என்னது, ஜாப் விட்டு போனா அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா பாய்ஸ் நீங்க நல்லா யோசிங்க, இன்னும் இருந்து ஒரு 10 வருஷம் நீங்க இப்போ என்னது 21 வயசுல நீங்க வேலைக்கு சேர்றீங்க, 10 வருஷம் 31 வயசுல வந்து நீங்க நல்ல கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் வளர்ந்துட்டு வரீங்க. அப்போ வந்து உங்க வேலையை விட்டு நிப்பாட்டினா உங்களுடைய நிலைமை என்ன? உங்களை நம்பி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிருந்தீங்கன்னா உங்களை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கும். கல்யாணம் ஆகலைன்னா உங்களுக்காக பொண்ணு அவங்க பேரண்ட்ஸ் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து உங்களுடைய நிலைமை நல்லா யோசிங்க.
ஆனா மெக்கானிக்கலை பொறுத்தவரை என்னைக்குமே அழிவே இருக்காது. ஏன்னா கிராஜுவல் இன்கிரிமெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். உடனே எந்த கம்பெனிலையும் ஒரு மெக்கானிக்கல் காரவங்களை வேலையை விட்டு நிப்பாட்டினாங்கன்னு ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியில இருந்து நீங்க சொல்ல முடியுமா? ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார்ல இருந்து அவங்க வேலையை விட்டு நிப்பாட்டினாங்கன்னு சொல்ல முடியுமா? ஐடில வந்து நீங்க டெய்லி பேப்பர்ல பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கம்பெனியில வந்து 15,000 பேரை வேலையை இருந்து நிப்பாட்டினாங்க, இன்னொரு கம்பெனில வந்து 12,000 பேரை நிப்பாட்டினாங்க சொல்லி டெய்லி டெய்லி நீங்க வந்து ஐடி துறையில் வேலை நீக்கம் சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா ஏதாவது ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார்ல இன்னைக்கு ஒரு 1000 பேரை வேலையை விட்டு நிப்பாட்டினாங்கன்னு உங்களால ப்ரூஃப் பண்ண முடியுமா, இல்ல சொல்ல முடியுமா? ஏன்னா மேனுஃபேக்சரிங் பொறுத்தவரை நீடு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இப்ப மெக்கானிக்கல் சொல்லி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதுல வந்து உங்களுக்கு ஒரு 4 சப்டிவிஷனா பிரிக்கலாம். அதுல ஒன்னு டிசைன், ரெண்டாவது மேனுஃபேக்சரிங், மூணாவது தெர்மல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க, நாலாவது வந்து மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த 4 டிபார்ட்மெண்ட் சேர்ந்ததுதான் மெக்கானிக்கல். டிசைன்னா என்னன்னா நீங்க எந்த ஒரு பொருள், இப்ப ஏற்கனவே நான் செல்போன் பத்தி பேசினேன். இந்த செல்போன் வந்து இந்த இருக்கு, இந்த செல்போன் வந்து டெம்பர் கிளாஸ் வந்து உங்களுக்கு எப்படி வருது, இதே மாதிரி வந்து பாடி வந்து உங்க செல்போன் கடையில வந்து பாடி கிடைக்கும். அது எப்படி கிடைக்குது? ஆப்பிள் தயாரிக்கணும், சாம்சங் தயாரிக்கணும், ரெட்மி தயாரிக்கட்டும், ஆனா மறுநாள் உங்களுக்கு எப்படி வருது? அதுதான் டிசைன். எந்த ஒரு கம்பெனியோட டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமானது என்னது? டிசைன். இப்போ வந்து நான் ரெட்மி செல்போன் யூஸ் பண்றேன், நான் ரெட்மி 12 யூஸ் பண்றேன். ஆனா நான் முத முதல்ல ரெட்மி 3 யூஸ் பண்ணேன், ரெட்மி 4, ரெட்மி 5 ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணேன். இப்போ ரெட்மி வந்து 12 யூஸ் பண்றேன். ரெட்மி 3 யூஸ் பண்ணும் போதும் செல்போன் அதே தான் இருந்தது. இப்போ வந்து ரெட்மி 12 நான் பண்ணிட்டு இருக்கேன். பட் இன்னும் 4 வருஷம் கழிச்சு ரெட்மி 20 கூட வந்துடும். ஆனா செல்போன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா செல்போன் மேனுஃபேக்சரிங் க்ளோஸ் ஆகுமா? ஆகாது. அதே மாதிரி உடனே உடனே வந்து டெம்பர் கிளாஸ்லாம் எப்படி வருது? அதுதான் டிசைன். புரியுதா? இப்போ வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து ப்ராடக்ட் வந்து ஏஸ்தட்டிக் சொல்லுவாங்க. நம்மளுடைய கம்ஃபர்ட் லெவலுக்கு வந்து ஒண்ணும் இல்ல. இந்த செல்போன் சொல்லி பேசுறீங்களே, செல்போன்ல வந்து மெக்கானிக்கலோட பார்ட்டு தான் அதிகம். ஏன்னா இந்த செல்போன் எர்கனாமிக்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த செல்போன் நான் வச்சிருக்கேன், நல்லா பாருங்க. இந்த செல்போனை நான் எப்படி வந்து பிடிக்கிறேன், ஒரு கையில யூஸ் பண்றேன். இந்த பாருங்க, இப்படி நான் கையில பிடிக்கிறேன்னா என்னுடைய அப்படியே இந்த கட்டை விரல்கிட்ட என்ன இருக்கணும், ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கணும். அப்படியே வந்து நான் இங்க பேசணும். அது பேசும்போது இந்த காது கட்டை வந்து நான் கேட்கணும், கீழே வந்து மைக் இருக்கும். இந்த இது டிசைன். அதுக்கப்புறம் வந்து நான் செல்ஃபி எடுக்கும்போது இப்படிதான் நல்லா பார்த்துங்க, என் கை வந்து இப்படி வரணும். இது எல்லாமே இந்த நீளம் அகலம்லாம் வந்து யார் டிசைன் பண்ணா நினைக்கிறீங்க? Only mechanical. இது கூட வேணாம், இந்த செல்போனை வச்சே பேசுவோம். டெம்பர் கிளாஸ் ஏன் இந்த மெட்டீரியல்ல இருக்கு?
இந்த பாடி ஏன் இந்த மெட்டீரியல் இருக்கு, உள்ள கேமரா என்ன மெட்டீரியல் இருக்கு, இது எல்லாமே யார் சொல்லணும்? ஒரு மெக்கானிக்கல் டிசைன் இன்ஜினியர் தான். இதே இது வந்து ஒரு காலத்துல செங்கல்னு சொன்னாங்க வந்த செல்ல, அந்த செங்கல் போன்ல வந்து ஒரு ஆண்டனா வச்சுக்கிட்டு இருந்தது. போக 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 செல்போன் டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் யார் மெயின் காரணம்? Mechanical design engineer. First department என்னது? டிசைன். எது இருந்தாலும் டிசைன் தான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது மேனுஃபேக்சரிங். நீங்க எந்த பொருள் தயாரிக்கினாலும் ஒரு மிஷின் வேணும். மிஷின் வந்து மேபி அது ஆட்டோமேஷனாக கூட இருக்கலாம். ஆனா மிஷின் இல்லாத எந்த வாழ்க்கையும் கிடையாது. ஏன் உங்க வீட்டுல உங்க அம்மா தோசை சுட்டு கொடுக்குறாங்களே, அந்த தோசை கல்ல என்னது? இரும்புல இருக்கிற தோசைக்கல் தானே. அந்த இரும்புல தோசைக்கல் எப்படி வந்திருக்கும்? முதல்ல பழைய இரும்புலாம் உருக்கி இரும்பு பார் பண்ணுவாங்க. அந்த இரும்பு பாரை வந்து ரோலிங் மில்ல இருந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷீட்டா ரெடி பண்ணுவாங்க. அந்த ஷீட்டை ரெடி பண்ண பிறகு அந்த ஷீட்டை வாங்கிட்டு போய் வந்து என்னது ஒரு ஆர்ச் வச்சு கட் பண்ணி உங்களுக்கு என்னது ஒரு தோசைக்கல் வரும். இந்த தோசைக்கல் உங்களுக்கு வர்றதுக்கே வந்து 7-8 ப்ராசஸ் இருக்கு. எல்லாமே வந்து மெக்கானிக்கல் இன்வால்மெண்ட் இல்லாம எதுவுமே கிடையாது. அதனால நல்லா தெரிஞ்சுங்க சார், சாஃப்ட்வேர் இருந்தா தான் டெவலப் பண்ணா. மெக்கானிக்கல் அத்தனை சாஃப்ட்வேர் இருக்கு. AutoCAD, Pro E, ANSYS, SolidWorks, Fusion 360, இந்த மாதிரி வந்து மெக்கானிக்கல்ல வந்து சாஃப்ட்வேர் இல்லாத இல்ல. இப்ப நீங்க எல்லாருமே சாஃப்ட்வேர்னு சொல்றது கோடிங். கம்ப்யூட்டர் பையங்களா நீங்க படிக்கிற பேர் கோடிங் ஒண்ணுதான். ஆனா மெக்கானிக்கல்ல AutoCAD, Pro E, ANSYS, SolidWorks, இந்த மாதிரி நான் சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். அத்தனை சாஃப்ட்வேர் இருக்கு. இப்ப எந்த ஒரு இண்டஸ்ட்ரி ரெவல்யூஷன் ஆகணும்னா மெக்கானிக்கல் செக்டர் இல்லாம வந்து நீங்க என்ன செய்ய முடியாது, ஒரு இண்டஸ்ட்ரி ரெவல்யூஷன் ஆகவே ஆகாது. ஆட்டோமேஷன்ஸ் இப்ப எல்லாமே வருது. என்னது இப்ப மெக்கானிக்கல் இருந்தா மெக்கட்ரானிக்ஸ், மெக்கட்ரானிக்ஸ் இருந்தா ரோபாட்டிக்ஸ், ரோபாட்டிக்ஸ்ல இருந்தா இப்ப எல்லாமே உங்களுக்கு இது வந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க ஏஐன்னு சொல்றீங்களே, அது எல்லாம் ரோபாட்டிக்ஸ்க்கு அப்புறம் தானே. சோ அதுக்கான பேஸ் என்னது? Mechanical engineering. நான் ஏற்கனவே அந்த டைட்டில் சொன்னோமே, அதி புத்திசாலிகள் எடுக்க போற பிரான்ச் என்னது? நீங்க நல்லா வந்து பாருங்க. ஒரு காலேஜ்ல வந்து ஒரு டீம் லீடர், ஒரு இவெண்ட் மேனேஜ்மெண்ட், அதெல்லாம் யார் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டூடெண்டா தான் இருப்பாங்க. ஏன்னா மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்டை பொதுவா வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி நிறைய இருக்கும். எப்பவுமே வந்து நாங்க பெருமையா சொல்லுவாங்க ராயல் மெக்கானிக்கல்னு. ஸோ அதனால இப்போ வந்து சாய்ஸ் ஃபில்லிங்ல நல்லா யோசிச்சு முடிவுடுங்க. நிறைய பெரிய பெரிய காலேஜ்லயும் இப்போ ஸ்டூடெண்டோட மைண்ட் செட் என்ன இருக்கு, மெக்கானிக்கல் வந்து ஒரு மைண்ட் செட் இல்லாம இருக்காங்க. ஸோ அதனால அவங்க கம்ப்யூட்டர் போறவங்க போட்டும், ரகசியம் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, அவங்க போறவங்க போகட்டும்.
அவங்க ஏதாவது சின்ன காலேஜ் எடுத்துட்டு போட்டும். ஆனா பெரிய காலேஜ்ல என்ன கிடைக்கும்? மெக்கானிக்கல் கிடைக்கும். பெரிய காலேஜ்ல மெக்கானிக்கல் எடுத்துட்டு கெத்தா 4 வருஷம் கழிச்சு நீங்க ஒரு நல்ல ஒரு வேலை வாங்கிட்டு இப்போ ஓடி போறாங்களே, ஏதோ ஒரு சின்ன காலேஜ்லயும் அவங்களுக்கு பிடிச்ச பிரான்ச் போகட்டும், அவங்க முன்னாடி எப்படி உட்காருறீங்க? அப்படி கெத்தா 4 வருஷத்துல போய் ப்ரூவ் பண்ணும்போது நீங்க அப்ப சொல்லலாம், அதி புத்திசாலிகள் எடுத்த பிரான்ச் மெக்கானிக்கல் அப்படின்னு நீங்க என்ன செய்யலாம்? கெத்தா சொல்லலாம். ரைட். மீண்டும் அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட் பத்தி பேசுவோம். அன்டில் then மறுபடியும் நான் சொல்ற மாதிரி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் அதுக்கு முறை பாய் பாய்.